திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். தொடர்ந்து இந்தியாவிலே ஆங்காங்கே தொழிற்சாலைகளில் நடந்து வருகிற விபத்துக்களிலே பலியாகிறவர்கள், அப்படிப்பட்ட சம்பவங்கள் நடந்தேறி வருகிறது. கூடுதலான பாதுகாப்புகளும் மட்டுமல்ல, அப்படிப்பட்ட தொழிற்சாலைகளிலே பொறுப்பில் இருக்கிற அதிகாரிகள் இப்படிப்பட்ட விபத்துக்களை தடுப்பதற்கு கூடுதல் நடவடிக்கைகளையும் எடுக்கும் பொழுது கர்த்தர் அருளும் பாதுகாப்பும் அதோடு கூட இருக்கும் பொழுது இப்படிப்பட்ட விபத்துக்கள் தடுக்க முடியும். இப்படிப்பட்ட விபத்துக்கள் தடுக்கப்பட ஜெபிக்க இருக்கிறோம். தெலுங்கானா மாநிலத்தில் ஜூன் முப்பதாம் தேதி அங்குள்ள ரசாயன ஆலையில் நடைபெற்ற மிகப்பெரிய விபத்தில் இதுவரையிலும் நாற்பத்தி நான்கு பேர் பலியாகி இருக்கிறார்கள். இந்த தொழிற்சாலையில் அந்த விபத்து நேரிட்ட பொழுது சுமார் நூற்றி நாற்பத்தி மூன்று பேர் பணியில் இருந்ததாகவும் அறுபத்தி ஓரு பேர் மீட்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சங்காரெட்டி மாவட்டத்தில் உள்ள சிகாச்சி என்று சொல்லப்படுகிற இந்த மருத்துவ ஆலையில் நடைபெற்ற இந்த மிகப்பெரிய விபத்திலே இதுவரையிலும் நாற்பத்தி நான்கு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். தற்போது பதினாறு பேர் சிகிச்சையில் இருக்கிறார்கள். அவர்கள் சுகமடைய ஜெபிக்க வேண்டும். கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் சிகிச்சை பலனின்றி எட்டு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். தொடர்ந்து இப்படிப்பட்ட விபத்துக்கள் தடுக்கப்பட ஜெபிக்க இருக்கிறோம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தொழிற்சாலைகள், அதுவும் குறிப்பாக பட்டாசு தொழிற்சாலை, தீப்பெட்டி தொழிற்சாலைகளிலே தீ விபத்துக்கள் அடிக்கடி நேரிடுவதும் உயிரிழப்புகள் ஏற்படுவதும் நடந்து கொண்டே இருக்கின்றன. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, குறிப்பாக தெலுங்கானா மாநிலத்தில் ஏற்பட்டிருக்கிற இந்த விபத்திலே இந்த குறிப்பிட்ட தொழிற்சாலையில் பல மாநிலங்களை சேர்ந்தவர்கள் பணியாற்றி இருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு காரியம். ஆகவே பல்வேறு மாநிலத்தை சார்ந்தவர்கள் இதனை பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், பலர் காணாமல் போயும் இருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. ஆகவே இவர்களை தேடும் பணியும் அங்கிருந்து மீட்பு பணிகளும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த ரசாயன தொழிற்சாலையில் ஏற்பட்ட விபத்து போல இனி எங்கும் நடைபெறாதபடி ஜனங்கள் பாதுகாக்கப்பட, குறிப்பாக தேசத்தில் உள்ள, தமிழகத்தில் உள்ள அனைத்து தொழிற்சாலைகளிலும் கர்த்தர் எல்லா தொழிலாளிகளுக்கும் நல்ல பாதுகாப்பை கொடுத்து அவர்களுக்கு சுகம் பலன் ஜீவனை கொடுத்து வழி நடத்த கருத்தாய் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய தேசத்தில், தேசங்களில் தொடர்ந்து நடைபெறுகிற பல விதமான விபத்துக்களை நாங்கள் கேள்விப்படுகிறோம். அதிலே ஜனங்கள் ஆண்டவரை கொத்து கொத்தாக மரிக்கிறதை நாங்கள் பார்க்க முடிகிறது. தற்போது இந்தியாவின் தெலுங்கானா மாநிலத்தில் ஏற்பட்டிருக்கிற ரசாயன ஆலையில் ஏற்பட்டிருக்கிற மிகப்பெரிய விபத்தை நாங்கள் கேள்விப்பட்டு இப்பொழுதும் அந்த விபத்திலே சிகிச்சையில் இருக்கிற ஒவ்வொருவரும் குணமடைய நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். ஏற்கனவே நாற்பத்தி நான்கு பேர் இதுவரையிலும் உயிரிழந்திருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. ஆண்டவரே, மருத்துவமனையிலே ஆண்டவரே சிகிச்சையில் இருக்கிற ஒவ்வொருவரும் சுகம் பெற நாங்கள் ஜெபிக்கிறோம். இப்படிப்பட்ட பேராபத்துக்களில் இருந்து ஜனங்கள் பாதுகாக்கப்பட ஜெபிக்கிறோம். இவர்களை நம்பி இருக்கிற குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறோம். தங்களுடைய உறவினர்களை இழந்து தவிக்கிற, தங்களுடைய அன்புள்ளங்களை இழந்து தவிக்கிற ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆறுதல் படுத்த ஜெபிக்கிறோம். அப்பா, இப்படிப்பட்ட விபத்துக்கள் நேரிடும் பொழுது இவர்களை நம்பி இருக்கிற குடும்பங்களுடைய நிலை என்னவாகும்? ஆண்டவரே, நீர்தாமே மனம் இறங்கி ஆண்டவரே இப்படிப்பட்ட விபத்துக்களில் இருந்து தொழிலாளிகள், வேலை செய்பவர்கள், பணியில் இருக்கிறவர்கள் பாதிக்கப்படாமல் இருக்க கூடுதல் பாதுகாப்பு நடவடிக்கைகளை வரும் நாட்களிலே மத்திய மாநில அரசுகள் மேற்கொண்டு தொழிற்சாலைகள் மீது அதிக கவனம் செலுத்த நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவர், இதற்கு பொறுப்பாய் இருக்கிறவர்களும் அஜாக்கிரதையாய் இல்லாதபடி தொழிலாளிகளுடைய நலனில் அக்கறை செலுத்த நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். விபத்துக்களை உண்டு பண்ண போராடுகிற சத்துருவின் கீழ் அழிக்கப்படட்டும். ஆண்டவர், எல்லாவற்றிற்கும் மேலாக நீங்க அருளுகிற பாதுகாப்பு தொழிற்சாலைகளில் பணி செய்கிற ஒவ்வொருவர் மீதும் இருக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.